அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஒரு சுவாரஸ்யமான நீதி கதையை பற்றி தாங்க நாம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு காட்டில் ஒரு மிகப்பெரிய குளம் ஒன்று இருந்துச்சுங்க. அதில் நட்சத்திர ஆமை வாழ்ந்து வந்துட்டு இருந்தது. அந்த குளத்தை ஒட்டி ஒரு நாவ மரம் இருந்துச்சு. அந்த மாவ மரத்தில் விசித்திரன் என்ற ஒரு அணில் வாழ்ந்து வந்துச்சுங்க. நட்சத்திர ஆமையும் விசித்திரனும் உயிர் தோழர்களாக பழகி வந்தனர். சிங்கம் அணிலை பார்த்து, மூடனே, நான் கீழே இருக்கிறேன், நீ மரியாதை இல்லாமல் மேலே இருப்பதா? நீ என்னை விட பெரியவனா? கீழே வந்து என்னை வணங்கி நில்லுன்னு சொல்லிச்சிங்க. இல்லை, தோலை உரித்து கழுகுக்கு போட்டு விடுவேன் அப்படின்னு சொல்லி அதை மிரட்டிச்சிங்க. அணிலும் பயந்து போய் சிங்கம் சொன்னது போல நடந்துச்சு. சிங்கம் சென்றதும் குளத்தை விட்டு வெளியே வந்துச்சுங்க நட்சத்திர ஆமை. தன் நண்பன் அவமானத்தால் தலை குனிந்து நிற்பதை கண்ட ஆமை, விசித்திரா, சிங்கம் சொன்னதற்கு ஏன் கவலைப்பட்டு தலை குனிந்து நிற்கிறாய்? உலகில் வலிமை உள்ளவர்கள் வலிமை அகற்றவர்களை அடக்கி ஆள்வதுதானே வழக்கம். யானையிடம் இப்படி அதனால் சொல்ல முடியுமா என்று ஆறுதல் சொல்லிச்சிங்க. நண்பா, சிறியவர் பெரியவர் என்றாலும் தன்மானம் பொதுதானே. தேவையில்லாமல் இன்னவருக்கு அடங்கி சாலம் போடுவது கேவலம் இல்லையா? அவரவர் படைப்புக்கும் வேற்றுமைக்கும் ஏற்றபடி அவரவர் பலசாலிகள் தானே அப்படின்னு அணிலும் சொல்லிச்சிங்க. உடனே ஆம, நண்பா, உன் ஆதங்கம் எனக்கு புரிகிறது. இதன் கொட்டத்தை அடக்கத்தான் வேண்டும். என் அம்மா இதன் கெடுபிடிக்கு அடங்க மறுத்ததற்காக அதை கொன்று விட்டது. எனக்கும் இதே பழிக்கு பழி வாங்கத்தான் ஆசை. அதை எப்படி செய்யலாம், எப்பொழுது செய்யலாம் என்பதை யோசித்துக் கொண்டிருந்தாங்க இரண்டு பேரும். அப்போது அங்க ஒரு கட்டெரும்பு வந்துச்சுங்க. நண்பர்களே, நீங்கள் பேசியதை கேட்டு நானும் கோபம் கொண்டேன். சிங்கத்தின் கொட்டத்தை அடக்க நான் அடக்குகிறேன். அதோ அந்த ஆலமரத்தடியில் தானே சிங்கம் உறங்கும். நாளை அங்கே வந்து விடுங்கள், யார் பலசாலி என்று நிரூபிக்கிறேன் அப்படின்னு அந்த எறும்பு சொல்லிச்சுங்க. உடனே ஆலமரத்துல போய் தங்குச்சு. வழக்கம் போல சிங்கம் ஆலமரத்தடியில இளைப்பாறியது. ஆமை கல்லுக்கடியில் மறைந்து கொண்டுச்சுங்க. அணில் புதருக்குள்ள ஒளிந்துக்கிட்டுச்சு. எறும்பு சிங்கத்தின் காதுக்குள்ள மெதுவாக சென்று நுழைந்து அங்க காதை கொடைஞ்சி இம்சையும் படுத்துச்சுங்க. சிங்கம் வலி தாங்க முடியாம ஐயோ ஐயோன்னு சொல்லி உயிர் போகுதே, காப்பாத்துங்க காப்பாத்துங்க என்று அலறிச்சிங்க. நீ பெரிய பலசாலிதானே, முடிந்தால் காப்பாற்றிக் கொள்ளவும் என்று சிரித்தது எறும்பு. அணிலும் ஆமையும் தைரியமாக வெளியே வந்து சிரித்து கூத்தாடியன. ஒரு கட்டெரும்பிடம் தன் பலம் பலிக்காமல் போகவே சிங்கம் தன் ஆணவத்தை கைவிட்டுச்சுங்க.
பிறகு ஆமையும் அணிலும் சிங்கத்தை விட்டுவிடும்படி கூறவே எறும்பு சிங்கத்தின் காதுக்குள் இருந்து வெளியே வந்துச்சுங்க. அன்றில் இருந்து சிங்கம் தான் மட்டும்தான் பலசாலி என்று சொல்வதையே விட்டு விட்டுருச்சுங்க. இந்த கதையினுடைய நீதி, யாரும் பலசாலி அல்ல, அவர்களுக்கு ஏற்ப அவர்களுக்கு ஒரு குணம் உண்டு என்பதை தான் காட்டுகிறது என்பதே இந்த நீதி கதையின் சிறப்பு. இது போன்ற சுவாரஸ்யமான நீதி கதைகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pugazh media. Thank you, thank you for வாட்சிங்.